அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். தினம் ஒரு கதை நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்கிறேன். ஒருவர் பிறந்த நாளை மிகவும் விமர்சையாக கொண்டாடுவது வழக்கமாக இருந்து வர பார்க்கிறோம். அதுவும் வாழ்வாங்கு வாழ்ந்த பெரியவர்கள் அவர்கள் பிறந்த தினத்தை நினைவுறுத்தி அவர்களுடைய நினைவை போற்றும் விதமாக விழா எடுப்பிப்பது போன்றவற்றை செய்து வந்தால் அவர்களுடைய கொள்கைகளும் கோட்பாடுகளும் அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையில் அவர்கள் கடைபிடித்த வழக்கங்களும் அடுத்தடுத்து வரக்கூடிய சந்ததியினருக்கு செல்லும் விதமாக இதுபோன்ற பிறந்த நாள் விழாக்கள் அமைந்திருக்கும். அதனால்தான் மனிதர்களுள் மாணிக்கங்களாக விளங்கியவர்கள், மனித சமூகத்தினுடைய இந்த சமயத்தினுடைய வளர்ச்சிக்காக போராடியவர்கள், வித்திட்டவர்களுடைய விழாக்களை நாம் பிறந்த நாளையும் அவர்கள் முத்தி பதவி அடைந்த நாளையும் கொண்டாடுகிறோம். சமய கோட்பாடுகளோடு பார்த்தால் இங்கே தெய்வங்களாக வாழ்ந்தவர்கள் அவதாரம் என்று சொல்லுகிறோமே, அதன்படி இறைவனே கீழிறங்கி வந்து நம்முள் ஒருவன் போலே கலந்து பழகி பரிமாறி இங்கே இருந்த காலத்தில் பல்வேறு அற்புதங்கள் நிகழ்த்தி மனித சமூகம் பண்பட்டு வளர வேண்டி கொள்கைகளும் கோட்பாடுகளையும் உபதேசங்களாக அவ்வப்போது செய்து நம்மை நெறிப்படுத்திய அந்த அவதாரங்களாக விளங்கக்கூடியவர்கள் அவர்கள் வந்து சேர்ந்த தினத்தையும் கொண்டாடுவதை இங்கே வழக்கமாக கொண்டிருக்கிறோம். அதிலும் கூட இந்தியாவில் பல மொழி பேசக்கூடியவர்களும் அந்தந்த பகுதிகளிலே தவறாது கொண்டாடக்கூடிய இரண்டு தெய்வ பிறந்த நாட்கள் என்று சொன்னால், ஒன்று கண்ணன் பிறந்த ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி என்று சொல்லப்படும் ஆவணி மாதத்தில் வரக்கூடிய ரோஹிணி நட்சத்திரமும் அஷ்டமி திதியும் சேர்ந்திருக்கக்கூடிய நாள். மற்றொன்று ஸ்ரீராம நவமி. ராமாவதாரம் திருமால் எடுத்த பத்து பிறவிகளிலே பூர்ணாவதாரமாக முழுமை பெற்றதாக அறியப்படும் சிலவற்றுள் ஒன்று. அந்த முழுமையான அவதாரத்தினுடைய நோக்கம் ராவணாதிகளை சம்ஹாரம் செய்து அவரிடம் சிக்கியிருந்த தேவர்களை விடுவிப்பது. இதற்காக வேண்டி ஒரு தருணத்திற்காய் காத்திருந்தார் திருமால். அதற்கான காலம் கணிந்து வர எந்த இடத்தில் யாருக்கு பிள்ளையாக பிறப்பது? இதிலே நமக்குடனே ஒரு கேள்வி வரலாம். திருமால் வைகுண்டத்திலே இருக்கக்கூடியவர், பாற்கடலிலே இருக்கக்கூடியவர். அங்கே சென்று தேவர்களெல்லாம் அவரிடம் வேண்டி வருந்தி எங்களை நீங்கள் காக்க வேண்டும் என்று கூறும்போது காக்கும் இயல்பினன் என்று அறியப்படும் திருமால் இருந்த இடத்திலிருந்தே ஒரு சங்கல்பம் செய்து ராவணாதிகள் அழிந்து போகட்டும் என்று சொல்லியிருந்தால் ஒருவேளை ராவணாதிகள் அழிந்தும் போயிருக்கலாம். ஆனால் அதை தவிர்த்து ஒரு தாயின் கர்ப்பத்தை வந்து அடைந்து ஒரு பிறவியாக பிறந்து அந்த பிறப்பிற்கே உரிய காலங்கள், அந்த காலத்தில் தோன்றிய கிரகங்களின் அமைப்பு, அதற்கு தகுதியான ஒரு வாழ்க்கை வாய்க்கப் பெற்று வினைப்பயனால் விதியால் தூண்டப்பட்ட அந்த வாழ்க்கையிலே படாதன பலபாடுகள் பட்டு காட்டிலும் மேட்டிலும் வசித்து திருமணம் செய்து கொண்ட மனைவியை பிரிந்தும் துறந்தும் பல்வேறு நிலைகளில் இடர்பாடுகளெல்லாம் பட்டு இறுதியில் இறைவனை வணங்கி வழிபட்டு சிவபூசை முதலியவைகள் செய்து ராவணாதிகளை சம்ஹாரம் செய்து மறுபடியும் அயோத்தியா மாநகரத்திற்கு வந்து சேர்ந்தார் என்று பார்க்கிறோம். இப்படி ஒரு பிறவியாக பிறந்து அந்த பிறவிக்கே உரிய நிலையில் அந்த பிறவிக்கு உரிய தர்மத்தின் அடிப்படையில் அந்த தர்மங்களின்படியே வாழ்ந்து வாழ்ந்த காலமெல்லாம் தர்மத்தை மட்டுமே முன்னிறுத்தி பார்த்து, அதுவும் அரசனாக இருந்துவிட்டால் தர்மத்தை நிலைநிறுத்துவது அவருடைய தலையாய கடமையாக இருக்கிறது. அந்த கடமையிலிருந்து சிறிதும் வழுவாது முன்னோர்கள் அவருக்கு கற்பித்த விதத்தின்படி அந்த சாத்திரங்களின்படி தனக்கான வாழ்க்கையை அமைத்துக்கொண்டு தன்னுடைய நாட்டு மக்களும் அறத்தின்படியே ஒழுகும் விதமாய் ஒரு அரசாட்சியும் செய்தார் என்று பார்க்கிறோம். இப்படி வாழ்ந்த ஒருவரினுடைய பிறந்த நாள் என்பது எல்லோரும் அவர் நினைவை போற்றி விமர்சையாக கொண்டாட வேண்டியதுதானே. அப்படி ஒரு சிறந்த தினமாகத்தான் ஸ்ரீராமநவமி என்றழைக்கப்படும் இந்த புனித தினம் இருக்க பார்க்கிறோம். அஷ்டமி நவமி இந்த இரண்டு திதிகளிலும் சாதாரணமாக நாம் மங்கள காரியங்களை செய்வது இல்லை. அந்த நாட்களில் மங்களமான செயல்களை தொடங்கினால் இடர்பாடுகள் வரும் என்ற ஒரு பொது நம்பிக்கை நம்மிடையே நிலவுகிறது. அதனால்தான் திருமணம், கிரகப்பிரவேசம் முதலியவற்றை இந்த இரண்டு திதிகளில் செய்யாது விலக்குவோம். இப்படி இருக்க கண்ணனும் ராமனும் இருவரும் அஷ்டமி நவமி திதிகளை தேர்ந்தெடுத்து பிறந்தார்கள். இதற்கு சுவாரஸ்யமான ஒரு பின்கதை சொல்லப்படுகிறது. இந்த இரண்டு திதி தேவதைகளும், அஷ்டமி மற்றும் நவமி திதி தேவதைகள், இவர்கள் இருவரும் இறைவனிடம் சென்று, இறைவா, எங்களை எல்லோரும் வெறுக்கிறார்கள், எங்களை அமங்கலமானவர்களாக கருதுகிறார்கள், எங்கள் இந்த சம்பந்தம் இருந்தால் அவர்கள் எடுக்கக்கூடிய காரியம் தடைபட்டு போகும் என்று கூறுகிறார்கள், இந்த அவப்பெயரிலிருந்து எங்களை நீ காக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார்களாம். அதற்காக வேண்டியே இறைவன் இட்ட கட்டளையின்படி திருமால் முறையே ராமாவதாரத்தையும் கிருஷ்ணாவதாரத்தையும் நவமி திதியிலும் அஷ்டமி திதியிலுமாக எடுத்தார் என்று பார்க்கிறோம். அதனால் அந்த இரண்டு திதிகளும் மிக விமர்சையாக ஆண்டுதோறும் கொண்டாடப்படுவதை அமைப்பாக இங்கே நாம் கொண்டிருக்கிறோம். அந்த விதத்தில் ராம நவமி சித்திரை மாதத்திலே வரக்கூடிய நவமி திதி, அதோடு புனர்பூச நட்சத்திரமும் கலந்திருக்க வேண்டும். இப்படி ஒரு அமைப்பு எந்த நாளிலே வருகிறதோ அந்த நாளை இங்கே ஸ்ரீராம நவமியாக மிகச்சிறப்பான முறையிலே கொண்டாடுகிறார்கள். சைத்திர மாசம் என்று வால்மீகி இதை ஸ்ரீராமாயணத்திலே மிக தெளிவாக குறிப்பிடுகிறார். சைத்திர மாசத்திலே வரக்கூடிய நவமி திதியில் புனர்வசு நட்சத்திரம் கூடியிருக்கக்கூடிய காலத்தில் நிழல் பூமியில் படாத உச்சி வெயில் வேளையிலே ராமனுடைய பிறப்பு அது அயோத்தி மாநகரத்திலே சரயூ தமசா நதிக்கரையின் இந்த பகுதியிலே இப்படிப்பட்ட இடத்தில் இத்தனை விஸ்தரணை தூரம் கடந்து தசரதனுடைய அரண்மனையின் இந்த பகுதியிலே இவ்வண்ணம் இந்த அறையில் நடந்தது என்பது வரையில் வால்மீகி மகரிஷி குறிப்புகளை நமக்கு கொடுத்திருக்கிறார். அதை வைத்துத்தான் அத்தனை பழைய அயோத்தி மாநகரத்திலே ராமன் திருவவதாரம் செய்தருளிய அந்த குறிப்பிட்ட இடத்தை மிக துல்லியமாக கணித்து அங்கே வழிபாடுகள் செய்து வந்தனர் என்று நம்பப்படுகிறது. இப்படி வால்மீகி பகவான் தன்னுடைய ஸ்ரீராமாயணத்திலே ராமபிரானுடைய அவதாரத்தை சொல்லும் போது அப்போது இருந்த அந்த கிரகங்களினுடைய அமைப்பு, அப்போது இருந்த கிரகங்களினுடைய கூட்டணி அது எப்படி இருந்தது என்பதை குறித்தும், ராமபிரானுடைய அவதார காலத்தில் அந்த கிரகங்களின் அமைப்பை வைத்து ராமனுடைய ஜாதகம் இருந்த அமைப்பையும் பாடுகிறார். ராமபிரான் திருவவதாரம் செய்வதற்கே முன்பாக தசரதனும் அவன் மனைவி கோசலையும் எத்தனை காலங்கள் பிள்ளை வரமில்லாமல் தவித்தார்கள் என்றும், இப்படி ஒரு பிள்ளை தனக்கு வேண்டும், அரச வம்சம் தழைக்க வேண்டும், இக்ஷ்வாகு குலம் உலகப்பெருமை பெற வேண்டும் என்றெல்லாம் தசரதனும் கௌசல்யையும் பல தலங்களுக்கும் சென்று தீர்த்த யாத்திரை மேற்கொண்டதை பிற்காலத்திலே வரக்கூடிய ஸ்தலபுராணங்கள் கூற பார்க்கிறோம். அந்தபடிக்கு காஞ்சி மாநகரத்தில் கச்சி ஏகம்பத்திற்கு வந்தும் காமாட்சி அம்பிகையையும் தசரதன் தரிசித்தார் என்றும், திருப்புல்லானி சேதுக்கரை கஷேத்திரத்தை சென்று தரிசித்தார் என்றும், திருவாரூருக்கு எழுந்தருளி வன்மீகநாதனாக விளங்கக்கூடிய பெருமானை அவர் வழிபட்டு திருமாலுக்கு பிள்ளை வரம் தந்தது போலே எனக்கும் நீ பிள்ளை வரம் தர வேண்டும் என்று சிவபெருமானை வழிபட்டார் என்று பல்வேறு ஸ்தலபுராணங்கள் கூறுகின்றன. அந்தபடிக்கு பல காலம் தசரதனும் கௌசல்யா தேவியும் சிவபூசை செய்தும் தீர்த்த யாத்திரை மேற்கொண்டும் தவமியற்றி வந்தார்கள். அந்த நிலையில் அவருடைய குலகுருவாக விளங்கிய வசிஷ்டர் அவருடைய ஆலோசனையின் பேரில் ரிஷ்யசிருங்க மகரிஷியை அழைத்து வந்து புத்திரகாமேஷ்டி யாகத்தை செய்யலாம் என்று நினைத்தார் தசரதர். ஆனால் அதற்கும் முன்பாகவே சிரவணகுமாரன் அவனை இவர் தெரியாமல் கொலை செய்த அந்த பாவத்தினால் விளைந்த சாபம் அதுவும் அவர் மனதை போட்டு வாட்டிக்கொண்டு இருந்தது. அதனால் எந்த விதத்திலாயினும் அந்த சாபத்திலிருந்து நான் பிழைக்க முடியாது, இருந்தாலும் நல்ல குணவானாக ஒரு பிள்ளை வேண்டும் என்றும் தன்னை தொடர்ந்து அரசாட்சியை அவன் ஏற்று நடத்த வேண்டும் என்றும் வேண்டிக் கொண்டார் தசரத சக்கரவர்த்தி. அதன்படிக்கே ரிஷ்யசிருங்கர் எழுந்தருளி அவர் புத்திரகாமேஷ்டி யாகம் எனப்படும் ஒரு வகை இஷ்டியாகத்தை செய்து அந்த யாகத்திற்குரிய தெய்வங்களையெல்லாம் பல்வேறு விஷயங்கள் கொடுத்து அவர்களையெல்லாம் திருப்திப்படுத்தி அவர்களினுடைய அருளாலே அந்த யாக தேவதை அந்த யாகத்தின் நிறைவிலே யாக தீயிலிருந்தே புறப்பட்டு வந்து கையில் வைத்திருந்த அமிர்த பாத்திரத்தை தசரதருக்கு கொடுக்க, தசரதர் அதை தம்முடைய மூத்த மனைவியான கௌசல்யா தேவிக்கு கொடுக்க, அவளும் மீதி இருவரும் கூட கைகேயி சுமத்திரை வரையில் எல்லோரும் அந்த அமிர்த பல பாயசத்தை பிரசாதத்தை பகுதி பகுதியாக பிரித்து கொண்டு உண்டார்கள். அதன்படியே மூன்று பேர்களும் கருத்தரித்து மூவருக்கும் ராமன், லட்சுமணன், பரதசத்ருக்னர்கள் என்று இந்த நால்வரும் பிறந்தார்கள் என்று பார்க்கிறோம். அப்படி பிறந்த இந்த நால்வரும் அன்னையர் மூவராலும் மிகவும் விசேஷமாக கொண்டாடி வளர்க்கப்பட்டார்கள். இந்த நிலையில் இந்த நால்வரும் அவர்களுக்குள்ளே தலைவராக விளங்கக்கூடிய மூத்தவனான ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியும் திருவவதாரம் செய்தருளியதுதான் இந்த சைத்திர மாசமாகிற சித்திரை மாதத்தில் வரக்கூடிய நவமி திதியும் புனர்வசு நட்சத்திரமும் கூடிய காலம். அதிலும் கூட உச்சி வெயில் காலத்தில் ராமன் பிறந்தான் என்று. ஏனென்றால் தெய்வ சாநித்தியம் நிறைந்தவர்களுடைய நிழல் பூமியிலே படாது. பூமியிலே நிழல் படாதிருக்க வேண்டும் என்றால் சூரியன் உச்சி பொழுதிலே நமக்கு நேர் மேலே இருக்க வேண்டும். அதனால் அப்படி ஒரு விசேஷ காலத்தில் ராமன் பிறந்தான் என்று சொல்லப்படுகிறது. இது சித்திரை மாதமானபடியாலே ராமனுடைய அந்த அவதார தினத்தன்றைக்கு சித்திரை வெயிலிலிருந்து நம்மை காக்கும் விதமாக பானகம், நீர்மோர், வடைபருப்பு முதலிய பிரசாதங்கள் விசேஷங்களாக செய்யப்பட்டு அது இறைவனுக்கு படைக்கப்பட்டு அண்டை அயலத்தாரோடும் உறவினர்களோடும் சுற்றத்தாரோடும் பகிர்ந்து கொள்ளப்படுவதை பார்க்கலாம். அன்றைய தினம் அயோத்தியா மாநகரம் தொடங்கி இந்தியாவெங்கிலும் இருக்கக்கூடிய பல்வேறு ராமபிரானோடு தொடர்புபட்ட திருத்தலங்கள், காஷ்மீரத்திலிருந்து தொடங்கி பல பல திருத்தலங்களிலும், தமிழகத்தில் மதுராந்தகம் ஏரிக்காத்த ராமரினுடைய கோயில் தொடக்கமாய் பல்வேறு ராமபிரானுடைய ஆலயம், இன்னும் சொல்லப்போனால் பத்ராச்சலம் ஆலயத்தில் நடைபெறக்கூடிய ஸ்ரீராம நவமி விழா அந்த மாநில அரசின் விழாவாகவே நடைபெறுவதை பார்க்கிறோம். இப்படி ஸ்ரீராம நவமி இந்தியாவின் பல்வேறு பகுதிகளிலும் மக்களுடைய வாழ்க்கையில் இரண்டரக் கலந்த ஒரு விழாவாக நம்முள் வாழ்ந்து வீடுபேரடைந்த மரியாதை புருஷோத்தமன் என்றும் உதாரண புருஷனாக சொல்லப்படும் ராமபிரான் அவன் பிறந்த காலத்திலிருந்து தொடங்கி எவ்வவரோடு கலந்து பரிமாறினானோ அவ்வவரோடு அந்தந்த இலக்கணத்திற்கு தகுதியாய் அறம் வலியுறுத்த விதத்தில் தந்தைக்கு ஆகச்சிறந்த பிள்ளையாக, தாயினிடம் சிறந்த தலைமகனாக, மனைவிக்கு வாய்த்த அன்புடைய கணவனாக, சகோதரனாக, நண்பனாக என்று ராமன் கண்ட அத்தனை உறவிலும் தான் முதலிடம் வகுப்பவனாக நமக்கெல்லாம் இன்று வரையில் இலக்கணமாக உதாரணமாக திகழக்கூடிய அற்புத பிறப்பு. அப்படி பிறந்த அந்த ராமபிரான் அவர் பிறந்தருளிய காலம் தொடங்கி அவரோடு நட்பு பாராட்டியவர்கள், உறவாடியவர்கள் யார் மனதும் புண்படாதபடிக்கு அருமையான சொற்கள், அமைதியான சொற்கள் பேசியும் குணப்பூர்த்தியோடு கூடியிருந்தும் தன்னிடம் அபயம் என்று வந்தவர்களை காப்பதை தனக்கான தலையாய கடமை என்று கொண்டும் இந்த பூவுலகிலே வாழ்ந்தவர். பெற்ற அந்த ராஜ பரம்பரையில் வந்த நிலையிலிருந்தும் கூட தந்தை சொல் கேட்டு தான் தரிக்க வேண்டிய மணிமுடியை தாரை வார்த்து மனைவியோடு கூட பதினான்கு ஆண்டு காலங்கள் காட்டிலும் மேட்டிலும் பாறையிலும் மலைக்குகைகளிலும் வாசம் செய்து அதிலும் சில காலம் மனைவியை பிரிந்திருந்து குரங்கு கூட்டத்தின் துணையோடு கூடி சமுத்திரராஜன் உதவியோடு கூடி சேதுபந்தனம் என்று சொல்லப்படும் கடலை அடைத்து அணை கட்டி இலங்கைக்கு சென்று அங்கே போராடி சமர் செய்து தேவர்கள் கேட்டுக்கொண்டதன்படி ராவணாதிகளையெல்லாம் வதம் செய்து முடித்து சீதாபிராட்டியாரோடு மீண்டும் அயோத்தி நகரத்திற்கு வந்து சேர்ந்து அங்கேயே பட்டாபிஷேகம் செய்து கொண்டு வாழும் காலத்திலும் வினை பயனால் சீதாதேவியை மறுபடியும் பிரியும் ஒரு நிலை வந்து காட்டிலும் மேட்டிலும் அந்த அன்னை தான் தனித்து வாழ்ந்து கர்ப்பவதியானவள் பிள்ளைகளை பெற்றெடுத்து அந்த பிள்ளைகள் மூலமே தன்னுடைய சரித்திரத்தை தானே முன்னின்று கேட்டல் என்று இப்படி வாழ்க்கை ஓட்டத்திலே அவ்வப்போது இன்பங்களை சந்தித்தாலும் பெரும்பகுதியும் பல்வேறு விதிக்குட்பட்ட துன்பங்களில் ஆழ்ந்துமாய் வாழ்ந்த இந்த உதாரண புருஷனை காலம் உள்ள காலந்தனையும் உலகெங்கும் கொண்டாடி மகிழும். ஸ்ரீராமாயண பாராயணம் செய்வது, ராமன் ஆலயங்களுக்கு சென்று தரிசிப்பது என்று இதை அத்தனை பேரும் கொண்டாடும் சிறப்பை இந்தியாவை கடந்தும் கடல் கடந்த நாடுகளில் இருக்கக்கூடிய இந்தியர்கள் கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. யுகத்திற்கு ஒரு புருஷனாக கருதப்படும் ராமபிரானுடைய பிறந்த தினத்தினுடைய சிறப்பை இன்றைய தினம் சிந்தித்தோம். நாளைய தினம் வேறொரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.